ஆனா இன்னைக்கு தரம் கிடையாது சமச்சீர் கல்வி. எங்களுடைய நோக்கம், ஐயாவுடைய நோக்கம் சிபிஎஸ்இ தரத்துக்கு கல்வி இருக்கணும், அனைவருக்கும் இலவச கல்வி கிடைக்கணும், தரமான கல்வி, கட்டணம் இல்லாத கல்வி, கட்டாய கல்வி. நான் அமைச்சரா பதவி ஏற்று அன்னைக்கு கேட்கிறேன், பதவி ஏற்று நான் ஐயா கேட்கிறேன், அப்ப நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. ஒரு நொடி கூட ஒன்று சிந்திக்கல. அடுத்த செகண்ட் சொல்றாரு, ஜனாதிபதிக்கு என்ன வைத்திய வசதி இருக்கோ அது சாதாரண குப்பன் சுப்பனுக்கு போய் சேரணும், அது நீ செய்யணும். ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. அந்த உணர்வு எப்பவுமே ஐயா மனசுல இருக்கு. இன்னைக்கு கல்வி சொல்லிட்டு இருக்காரு, என்ன சொல்லிட்டு இருக்காரு? பெரிய முகேஷ் அம்பானி பையனும் குப்புசாமி கிராமத்துல முனியம்மா பிள்ளையும் பக்கத்துல ஒன்னா படிக்கணும், அதுதான் சமூக நீதி, இதுதான் சமூக நீதி, இதுதான் சமச்சீர். ஆனா இது ஐயாவை தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஐயா எது சொன்னாலும் இந்த கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க, அந்த கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க. They see ஐயா வித் ஜாண்டிஸ்ட் ஐ. அப்படி பார்த்தா அப்படிதான் தெரியும். ஏன்னா வேற விதமா பாருங்க, ஐயா வந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்கணும்னு அந்த சிந்தனை உள்ளவர். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் கடந்த சிந்தனைகள் எல்லாம் விளம்பரப்படுத்திக்கிட்டு சினிமா அரசியல், சினிமால என்ன நடக்கும்? ஒரு ஹீரோ வாய் அசைப்பார், பேக்ரவுண்ட்ல யாரோ பேசுவாங்க. ஒரு ஹீரோ வாய் அசைப்பார், பேக்ரவுண்ட்ல யாரோ பாடுவாங்க. ஒரு ஹீரோ ஆக்ஷன் பண்ணுவார், பேக்ரவுண்ட்ல யாரோ ஸ்டண்ட் பண்ணுவாங்க. அதுதான் நடக்குது அரசியல். ஆனா ஐயா எல்லாமே ஐயா தான். அப்படி எங்களை வித்தியாசமான முறையிலே அணுகுமுறையிலே எங்களை அழைத்து செல்கின்றார், தலைமை ஏற்று எங்களை வழி நடத்துகின்றார். வித்தியாசமா சொல்லுவாங்க. மது ஒழிப்பு பத்தி பேசினாங்க, தலைவர்கள்லாம் பேசினாங்க. ஐயா இது 34 ஆண்டு காலமாக ஐயா போராடி வர்றார். இது ஏதோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ தேர்தலுக்காகவோ நிச்சயமா கிடையாது. உணர்வு பூர்வமா இந்த சமுதாயத்தை சீர்திருத்தணும். எனக்கு இளைஞர்கள் 4 வயசு குழந்தை குடிக்கிறான், 10 வயசு பொண்ணுங்கெல்லாம் குடிச்சுட்டு போதுங்க, 12 வயசு பசங்கெல்லாம் குடிச்சிட்டு கிளாஸுக்கு போதுங்க. இந்த நிலைமை தொடர்ந்து அடுத்த தலைமுறை இல்லாம போயிடும். அந்த ஆதங்கம் ஐயாவுக்கு பல இருக்கிறது.